எதிர்த்து ஆட வேண்டிய சூர்யா நினைவு கரூர் உடனடியாக ஆடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் 1க்கு AET sports club A Anthiyur SDAT Theni. அதனைத் தொடர்ந்து Vivekananda university Kovai Pavi brothers AMKC T Gopi. அதனைத் தொடர்ந்து AET sports B Anthiyur unique college Krishnagiri.
Vanchi groups kabaddi குழு நடத்தும் ஆண்களுக்கான கபடி தொடர் போட்டிகளை முத்தான முதல் பரிசு ரூ. 50,000 வழங்குபவர் திரு பி ஹரிபாஸ்கர் அவர்கள், ஒன்றிய கழக செயலாளர், அஇஅதிமுக, தூக்கநாயக்கபாளையம் கிழக்கு ஒன்றியம். பழனிசாமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சோழ பழனிசாமி திருமூர்த்தி அவர்கள் பெங்களூர் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வாஞ்சி குரூப் சார்பாக வரவேற்கிறோம். எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் வழங்கி வரும் PKR கல்லூரியின் விளையாட்டு பயிற்சியாளர் எங்கள் அண்மை அண்ணன் SP Palaniswami அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இவ்வாறு தொடர்ந்து பெண்கள் பிரிவிலே களமிறங்க வேண்டிய அணிகள் ACT Kerala, அதனை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் சி அந்தியூர். அதனைத் தொடர்ந்து பெண்கள் பிரிவிலே தயாரில் இருக்க வேண்டிய அணிகள் பாரதி திருநெல்வேலி, அதனை எதிர்த்து PKR D Gopi. அதனைத் தொடர்ந்து உதயநிலவு காசிபாளையம், அதனை எதிர்த்து பழனி கபடி அகாடமி கேரளா, திருச்சூர் கேரளா.
பந்தல் முன்னாடி ஹோண்டா பைக் TN 33D 39D 6717 தயவு செய்து கொஞ்சம் அங்கே எடுத்துட்டு போங்க. 6916 TN 39D 6716 கொஞ்சம் எடுத்துங்க வண்டியை, தயவு செய்து ஓரமா போடுங்க. ஹோண்டா ஏங்க வழியில் நிறுத்தாதீங்க.
ஆண்களுக்கான இரண்டாம் பரிசு ரூ. 30,028 வழங்குபவர்கள் திரு ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள், டிஎன்பாளையம் ஒன்றிய தலைவர், பாரதிய ஜனதா. திருமதி ஆர் ரவி ராமகிருஷ்ணன் அவர்கள், ஈரோடு மாவட்ட மகளிர் அணி, பாரதிய ஜனதா, கொண்டையம்பாளையம். முறையான மூன்றாம் பரிசு ரூ. 15,000 வழங்கும் எங்களுக்கு ஆக்கம் வருடந்தோறும் வழங்கி வரும் அண்ணன் திரு பி செந்தில்நாதன் அவர்கள், சேர்மன் இல்லம் கள்ளிப்பட்டி. நல்லதொரு நான்காம் பரிசு 15,000 வழங்குபவர்கள் கோவை நண்பர்கள் சரவணம்பட்டி. வாஞ்சி நண்பர் பெருமாள் அவர்களை வருக வருக என இருவரும் கூப்பி வரவேற்கிறோம்.
கரெக்டா ஆஃப் பண்ணி ஆன் இல்ல, ஆஃப் பண்ணி ஆன் பண்ணல. அப்ப ஆன் பண்ணது ஆன்லயே இருக்குது. அப்படி இருந்தா ஓடாது. பேட்ச் முடிஞ்சு ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணணும்பா. என்னப்பா நீ வந்து உட்கார மாட்டியா? உன்னை உட்கார சொன்னா நீ உட்கார மாட்டேங்கிற. நான் நைட்டே சொன்னேன், ஒரு ஆளை வந்து தூங்க சொல்லுங்க. நீ என்ன நீ மூணு பேரை எதுக்கு உட்கார வச்சுட்டு விடிய? மூணு பேரை எதுக்கு விடிய விடிய உட்காந்து கிடந்தீங்க? சரி, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க.
Avinashi 7, Velusamy நினைவு.
இதை கரெக்டா மேட்ச் முடிஞ்சு ஆஃப் பண்ணுங்க. மேட்ச் முடிஞ்சு ஆஃப் பண்ணிட்டு மேட்ச் ஆரம்பிச்சு ஆன் பண்ணுங்க. உங்களுக்கு ஓபிஎஸ்ல ஆஃப் பண்ணி ஆன் பண்றீங்கல்ல, அதே மாதிரி நம்மளுக்கு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்கப்பா. ரெண்டே அட்டன் டைம்ல பண்ண சொல்லுங்கப்பா.
ஆண்களுக்கான கபடி தொடர் போட்டிகளே சொந்த கோப்பை வழங்குபவர்கள் முதல் பரிசு வழங்குபவர் தெய்வ திரு கே ஆர் நல்லசாமி அவர்கள் நினைவாக திரு கே என் உதயகுமார், திரு கே என் சக்திவேல் பி அவர்கள், உதயம் கேட்டரிங் கள்ளிப்பட்டி. திரு எம் ரமேஷ் அவர்கள், ஸ்ரீ கணபதி எர் மூவர்ஸ் கணக்கம்பாளையம்.
பாயிண்ட் பாருங்க.
திரு கே எஸ் திருமுருகன் அவர்கள், மாவட்ட பிரதிநிதி திமுக கணக்கம்பாளையம்.
Avinashi 5, Velusamy நினைவு 5.
இரண்டாம் பரிசு சொந்த கோப்பை வழங்குபவர்கள் திருமதி எம் நிர்மலா நடராஜ் அவர்கள், தாளாளர் அருணை ரமணா நர்சரி போனஸ் பிளஸ் ஒரு புள்ளி. PKR bonus plus ஒரு வெற்றி புள்ளி. Arunai Ramana nursery primary school Kondayampalayam. அமரர் KM Kandasamy அவர்கள் நினைவாக திரு கே செல்வகுமார் கே வடிவேலு அவர்கள் கள்ளிப்பட்டி.
அண்ணா,
மூன்றாம் பரிசுக்கான சொந்த கோப்பை வழங்குபவர்கள்
டைம் இல்ல, டைம் இல்லண்ணா.
தெய்வ திரு KE Sri அடிகள் அவர்கள் நினைவாக திரு KM Senthilnathan அவர்கள், கரூர் வைசியா பேங்க் கோலத்தோட்டம். நல்லதொரு நான்காம் பரிசுக்கான சொந்த கோப்பை வழங்குபவர்கள் திரு we Balasubramaniam அவர்கள், பீபா சுழல் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திருவள்ளுவர் நகர். திரு we Udhayakumar அவர்கள் கள்ளிப்பட்டி. திரு we Balasubramaniam அவர்கள் மேலாளர் பயிர்விழா மேல்நிலைப்பள்ளி கோபி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி PKR. PKR 4. Surya இன்னும் வெற்றி கணக்கை துவங்காமல் இருக்கிறது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி PKR. PKR மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 6. PKR 6. இன்னும் சூர்யா வெற்றி கணக்கை துவங்காமல் ஆடிக்கொண்டிருக்கிறது.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி PKR.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 5 நிமிட ஆட்டம்.
எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் வழங்கி வரும் பழனிசாமி அண்ணன் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
இதனையும் தொடர்ந்து AET sports club A Anthiyur, SDAT Theni. அதனையும் தொடர்ந்து Vivekananda university Kovai, Pavi brothers AMKC D Gopi. அதனையும் தொடர்ந்து AET sports B Anthiyur, unique college Krishnagiri.
ஏய் தம்பி, டேய் ஆட்டாதடா, உட்காருவா உட்காருவா, அப்படி உட்காந்துக்கோ.
PKR 12 எனும் சூர்யா கரூர் தனது வெற்றி புள்ளி கணக்கை தொடங்காமல் ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளி. மூன்றாவது ஆட்டம் வாழ்வா சாவா. மூன்றாவது ஆட்டம் சூர்யா. இதிலாவது தனது வெற்றி புள்ளியை துவங்குவார்களா என ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆட்டம் ரசிக பெருமக்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்தாயிட்டீங்களா? சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்குது. ஒரு நிறைய கமெண்ட்ஸ் வந்தால் தான் எனக்கு ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். பொங்கலை சாப்பிட்டு தூக்கம் தான் வருது.
மூன்றாவது பாடலையும்
நீங்களாவது கமெண்ட் பண்ணீங்களே.
இழந்து விட்டார். ஆனால் தனது அணிக்காக ஒரு ஊக்கப்புள்ளி போனஸ் எடுத்து தனது அணியின் வெற்றி கணக்கை துவங்கிவிட்டார். ஆட்ட இடைவேளைக்கு பின்பு பாருங்கள் சூர்யாவின் ஆட்டத்தை.
ஏன் அம்பையர் விசில் பாருங்க.
ஏய் போனஸ் போறாடே.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 3 நிமிட ஆட்டம். AET sports club A Anthiyur, SDAT Theni. ஆடுகளம் வாங்கினா.
ஏடா போனஸ் போடுறானா அப்படியே போனஸ் போட்டு அவுட் ஆக வேண்டியதாடா. தேர்ட் ரைட் போடுற
மீண்டும் 2 வெற்றி புள்ளி. PKR 17, Surya 1.
இவ்வாறு தொடர்ந்து
தம்பி பழைய பக்கு போடுறா. டேய்
ஆடுகளம் பெண்கள் பிரிவிலே களமிறங்க வேண்டிய அணிகள்
ஆடுகளம் ஒன்றில்
ஏசிடி கேரளா, அதனை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் சி அந்தியூர்.
போ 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 போ.
அதனைத் தொடர்ந்து பெண்கள் பிரிவிலே தயாரில் இருக்க வேண்டிய அணிகள் பாரதி திருநெல்வேலி, அதனை எதிர்த்து PKR B Gopi. அதனையும் தொடர்ந்து தயாரில் இருக்க வேண்டிய அணிகள் உதயநிலை காசிபாளையம், அதனை எதிர்த்து பழஞ்சி கபடி அகாடமி கேரளா.
என்ன டைம் அவுட் கேட்டு கொடுக்கலங்கிறாங்க. டைம் அவுட் நல்லா இன்னொரு தடவை கேட்கலாங்கடா. அது ஒரு பஞ்சாயத்தாடா. அவர் மைக்கில் பேசுறவர் கொஞ்ச நேரம் கம்மியா பேச சொல்லுங்க.
AET sports club A Anthiyur, SDAT Theni. நான் ஆடுகளம் ஒண்ணுக்கு வாங்க. ஆடுகளம் ஒன்றில் கடைசி 1 நிமிட ஆட்டம். AET sports club A Anthiyur, SDAT Theni. ஆடுகளம் ஒண்ணுக்கு வாங்கண்ணா.
அன்பு தம்பி இல்லை. சின்ன பசங்க நல்ல டிஃபென்ஸ் ஆடுறானுங்கப்பா. வளர்ந்தா நல்லா வருவானுங்க. நல்லா துரு துருன்னு இருக்கானுங்க. எங்களை சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்கு. ஒரு ரைடுக்கு டைம் அவுட் எங்கதான் கத்துக்கிட்டீங்கப்பா? ஒரு ரைடருக்கு ஏழு டைம் அவுட் வாங்குறதெல்லாம் போன மேட்ச்ல இப்படிதான் பண்ணிட்டாங்க.
கடைசி 3 நிமிடம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி PKR. Surya ஒரு வெற்றி புள்ளி, PKR 27.
நான் தேனி வந்துட்டாங்க. AET sports club A Anthiyur இருக்கீங்களா இல்லையாண்ணா? AET sports club Anthiyur A இருக்கீங்களா இல்லையாண்ணா?